வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம தேனி பெட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தேனி பெட்டியில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பிரித்த பெட்டி தேன் அறையில் வந்து சட்டங்கள் போட்டிருந்தோம். இந்த சட்டங்களில் பார்த்திங்கன்னா ரெண்டு சட்டத்தில் மட்டும்தான் நம்ம வந்து அடைகள் வெட்டி அதில் கட்டி வச்சுருந்தோம். அதில் வந்து கட்டிட்டாங்க அடைகள். ஆனால் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த ஒரு மாதிரி வளைஞ்சி இருக்குது பாருங்கள் அந்த அடைகள் வந்து சட்டம் முழுவதும் இல்லாமல். இப்போ நம்ம வந்து அதை லைட்டாக அமுக்கி விட்டோன்னா அந்த சட்டத்தோட ஓரம் வரைக்கும் அது கரெக்டாக போயிடும். அதுக்கப்புறம் தேனீக்கள் வந்து அதை சரி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா அதில் அதே மாதிரி கட்டி அதில் முழுவதுமாக தேன் வச்சுருவாங்க. அந்த தேனை வந்து நம்ம எக்ஸாக்டர் மிஷினில் வச்சு எடுக்கும் போது அந்த அடைகள் வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம முன்னாடியே இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். இந்த இன்னொரு தேனடை பார்த்திங்கன்னா அதுவும் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. ஆனால் பாருங்கள், இந்த ரெண்டு அடைகளையும் வந்து இடையில ஒரு அடை கட்டி அதை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அதை வெட்டி எடுத்துடுறோம். வெட்டி எடுத்துகிட்டு இந்த சட்டத்தை வந்து நம்ம திரும்ப பெட்டியிலே போட்டுடலாம். பாருங்கள், இந்த சட்டத்தில் வந்து தேனீக்களை வந்து கட்டியிருக்காங்க. அதில் வந்து நம்ம அடைகள் வெட்டி வைக்கலை. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு சட்டங்கள் வந்து காலி சட்டமாக இருக்குது. இது உள்ளே பார்த்திங்கன்னா அவங்க தனியாக அடை கட்டிட்டு வராங்க. அதையே நம்ம வெட்டி அந்த சட்டத்தில் வச்சு கட்டிடலாம். பாருங்கள், இந்த அடையை அப்படியே வெட்டி நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு இந்த ரெண்டாக வெட்டி நம்ம வந்து ரெண்டு சட்டத்துலேயும் வந்து கட்ட போகிறோம். அந்த மாதிரி வெட்டி வச்சு இந்த மாதிரி கட்டிட்டோன்னா தேனீக்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த சட்டம் முழுவதுமாக வந்து கட்டிடுவாங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நூல் வச்சு கட்டிக்கலாம். நூல் வச்சு கட்டிட்டு அது உள்ள சட்டத்தை போட்டோன்னா தேனீக்களை கட் பண்ணி எடுத்துருவாங்க. இந்த அடையை வந்து அதிலே ஒட்டிடுவாங்க. இப்போ அந்த ரெண்டு சட்டத்துலேயும் நம்ம வந்து அடைகள் நூல் வச்சு கட்டி அதில் வச்சுருக்கோம். அதை வந்து திரும்ப பெட்டிக்குள்ளே போட போகிறோம். இது வச்சதுக்கப்புறம் தேனீக்கள் வந்து எப்படி கூடு கட்டியிருக்காங்க அப்படின்னு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.